ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சு கொள்ள முடியுது. கர்த்தர் எப்பேற்பட்டவர்னு புரிஞ்சு கொள்ள முடியுது. பழைய ஏற்பாட்டையும் படிச்சிட்டீங்க, புதிய ஏற்பாட்டையும் படிச்சிட்டீங்க. கர்த்தருடைய வார்த்தை எது, கர்த்தருடைய தரிசனம் எது, கர்த்தர் எப்பேற்பட்டவர், கர்த்தர் என்ன செய்வார், உங்களுக்கு ஆணி வேற அக்கு வேற தெரியும். ஆனா அதை நம்ம கை கொள்ளத்தான் என்ன பண்ண முடியறது இல்ல. ஒன்னும் தெரியாத காலத்துல, வார்த்தை இல்லாத காலத்துல, அபூர்வமான காலத்திலேயே கர்த்தர் பேசுவதற்கு ஆயத்தமாயிருந்தார். அல்லேலூயா. இன்றைய நாள் உங்ககிட்ட பேசுவாரா மாட்டாரா? கர்த்தர் பேசுவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறார். உங்க வாழ்க்கைக்குள்ள வந்து, உங்க குடும்பத்துக்குள்ள வந்து, உங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில வந்து கர்த்தர் மகனே மகளேன்னு கூப்பிட்டு பேச கர்த்தர் ரெடி. சாமுவேல் வளர்ந்தார் அப்படின்னா என்ன அர்த்தங்க? எப்படிங்க? பெரியவன் ஆகிட்டே இருக்கிறான். அதை வேதாந்தத்துல சொல்லணுங்கிறதுக்கு அவசியமே இல்லையே. ஒரு குழந்தையா இருந்தவங்க எப்படிதான் ஆயிருக்கணும். ஆனா இந்த இடத்துல குறிப்பிட வார்த்தை அது கிடையாது. சாமுவேல் வளர்ந்தான்ங்கிற வயசுலயும் வளர்ச்சியிலும் கிடையாது, கர்த்தருடன் சேர்ந்து அவன் வளர்ந்தான். அல்லேலூயா. கர்த்தர் அவனோட கூட இருந்தார். இதுதான் முக்கியம். அல்லேலூயா.